காசாவின் மிகப்பெரிய மருத்துவமனையான அல்சிஃபாவில் நூற்றி அறுபத்தி எட்டு பெண்களும் ஆண்களும் தங்கள் மருத்துவர் பட்டங்களை பெற்றுள்ளனர். பட்டங்களை பெற்ற பிறகு வான்வழி தாக்குதலில் சேதமடைந்த அல்சிஃபா மருத்துவமனைக்கு வெளியே ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. அதில் இஸ்ரேலிய தாக்குதலில் இறந்த தியாகி மருத்துவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. உண்மையிலேயே இவர்கள் தான் வந்து வரலாற்று சிறப்பு மிக்கவர்கள்னு சொல்லலாம். ஏன்னா எந்த அளவு இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்து அங்கே வந்து ருத்ரதாண்டவம் ஆடிச்சோ அந்த நாடே உருக்குலைஞ்சு போயும் அந்த மக்கள் வந்து அப்படியே எழுந்து நின்று இன்றைக்கி வந்து படிப்பில் அவர்களுக்கு செலு செலுத்தக்கூடிய கவனம் இருக்குது. மாஷா அல்லாஹ், நம்ம நேர்லேயே பார்க்குறோம் பாலஸ்தீனர்கள் எப்படி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. அந்த வகையில் ஆண்களும் பெண்களும் ப பட்டம் பெ பெற்று அதே நாள்லேயே வந்து அந்த மக்கள் இறந்து போன மக்களுக்காக அஞ்சலியும் செலுத்துகிறத பார்த்தோம். இது வந்து உண்மையிலேயே சந்தோஷத்துக்குரிய செய்தி. இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய பதிலடிங்கிறது இதுதான். நீ என்ன தான் எங்களை ஒழிக்க நினச்சாலும் நாங்கள் வந்து ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி மீண்டும் மீண்டும் வெகுண்டு எழுந்து வருவோம் இறைவனுடைய உதவி கொண்டு அப்படிங்கிறத உலகுக்கு சொல்லாமல் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்து நெத்தனியாகவும் அமெரிக்க அதிபர்களும் அமெரிக்க மக்களும் இதெல்லாம் பார்த்து வெட்கப்படணும். இது மாதிரி யாருக்கு நாம் போய் அதாவது உதவி செஞ்சோம் அப்படிங்கிறது. இந்த மக்களை பார்த்து மற்ற உலக முஸ்லீம்களும் பாடம் எடுக்கணும். எவ்வளவு தான் இப்போ வந்து அந்த இஸ்ரேல் என்னெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தானோ அது அத்தனையும் இப்போ எனக்கு இந்திய ம முஸ்லீம்களுக்கு நடக்குது. நேரடியாக போகிறான், போயிட்டு கேட்குறான், நீ எப்படி இங்கே வந்த, நீ வந்து யூபியில், நீ உத்தரகாண்டில் என்ன பண்ணுற, வண்டியை நோட் பண்ணு அப்படிங்கிறான். அதாவது அவர்களை வாழ்வாதாரத்தை நொறுக்குறான். அவன்கிட்ட க கையில் காசு இருந்தால் தானே இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணுவான். அவனை வந்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கு. அந்த கிறுக்கணுங்களுக்கு தெரியல. அதாவது ஏழைகளாக இருந்தால் தான் அவன் இஸ்லாத்துல மேலும் வந்து ஈடுபாடோடு இருப்பான். அது தெரிய மாட்டேங்குது அவனுக்கு. ஏதோ பொருளாதாரத்தை பிடிங்கிட்டாங்க அவன் இஸ்லாத்தை விட்டுருவான்னு நினைக்கிறான். அது கிடையாது. நம்பிக்கை வந்து அவன் மன உள் மனசில் இருக்குது. அதனால் நீ வந்து பொருளாதாரத்தை எவ்வளோ தான் சேதப்படுத்தினாலும் சரி, அவர்கள் வந்து மேலும் மேலும் வந்து அந்த நம்பிக்கை வந்து இறுகி தான் போக முடிஞ்சு வெளியாகாது. இல்லை ஹிந்து மதத்தை ஏற்றுக்க மாட்டாங்க கண்டிப்பாக. நீ இன்னும் பா நீங்கள் இந்த இதெல்லாம் உண்மைதாங்கிறத இன்னும் ஒரு இருபது வருஷம் கழித்து நம்ம வந்து உணர்வோம் கண்டிப்பாக.